சிவாய நம திருச்சி வாழ்க வளமுடன். உங்கள் சக்தி ஜெய் திருநீலகண்ட நமச்சிவாய. இந்த பல பிரச்சனைகள் நம்ம மீறி உருவாகிக்கிட்டே இருக்குங்க. அது ஏன், எதுக்கு, எப்படின்னு தெரியாதே நம்மளும் பயணிச்சுட்டே இருக்குங்க. அதாவது இந்த வாய் தாங்க எல்லாத்துக்குமே காரணம். இந்த வாயை கொஞ்சம் அமைதியாக கட்டுப்பாடாக வச்சுருந்தோன்னு வச்சுங்களாங்க, நம்ம ஒரு சில விஷயங்கள் விளையாட்டுத்தனமாகவோ தெரிஞ்சோ தெரியாமலோ புரிஞ்சோ புரியாமலையோ இந்த வாயால் ஒரு வார்த்தையை விட்டுறோங்க. விட்டுட்டு அடுத்தது அதை நம்ம மறந்துடுறோங்க. அந்த வார்த்தையானது அப்படியே காற்றுல போயிட்டு பல பிரச்சனைகளை உருவாக்கி நமக்கு தீராத பிரச்சனையை உருவாக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. முடிஞ்ச வரைக்கும் வாயை கட்டுப்பாடாக சரியாக வச்சது ரொம்ப சிறப்பான விஷயங்க. தேவையில்லாத பேசுகிறதுனால எந்த ஒரு பலனுமே இல்லைங்க. அமைதியாக மௌனமாக ஊமையாக இருந்து பாருங்கள், எவ்வளோ நல்ல விஷயம் நமக்கும் மற்றவங்களுக்கும் நடக்குதுன்னு புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. என்ன அழகானாலும் எல்லாம் அழகாக. நமச்சிவாய் திருநீலகண்டம் வாழ்க வளமுடன். மௌனமாக இருக்கிறதுனால பல நல்ல விஷயங்களும் நம்மளால் உணர முடியும், மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கவும் முடியுங்க. சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.